الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا، وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக இந்த இடத்தில் நேர காலத்தோடு வந்து அமர்ந்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே பிறக்கப்பட்ட முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற திரு கலிமாவை மொழிந்து, அல்லாஹ் ஒருவர், எங்களுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கின்ற இந்த கலிமாவை மொழிந்து, அந்த அந்த கலிமாவின் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆக்கிக் கொண்டவர்களாக இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது எங்களுக்கான ஒரு மதத்தை தெரிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல்லு மௌலதின் யூலது அலல் ஃபித்ரா. இந்த உலகத்திலே பிறக்கின்ற குழந்தைகள் அனைத்தும் இஸ்லாத்திலே பிறக்கின்றது. அவர்கள் அவர்கள் நல்ல வழியில் செல்வதும் அல்லது கெட்ட வழியில் செல்வதும் அவர்களுடைய பெற்றோருடைய வளர்ப்பிலே இருக்கின்றது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த உலகத்தில் பிறந்திருக்கின்ற நாம் இந்த உலகத்தை பரி படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கின்றோம். அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த மதத்தை சரிகாண்கின்றான் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ஈமான் கொண்டிருக்கின்றோம். அவ்வாறுபட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுத்த மார்க்கம் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற போது அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்று சொன்னால் அது இஸ்லாம் தான். அல்லாஹ் கூறுகின்ற ஒரு வார்த்தை இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இதுவரை காலமும் எவ்வளவு எவ்வளவு அறிஞர்கள் இதில் ஒரு பிழையாவது பிடித்து விடலாம் என்று சொல்லி அந்த குர்ஆன் இறக்கப்பட்ட காலம் தொடக்கம், அந்த ஜாஹிலியா காலம் தொடக்கம் இப்ப இத்த வரைக்கும் ஒரு பிழையாவது அந்த குர்ஆனில் பிடித்து விட முடியுமா என்று பார்க்கின்றார்கள், முடியாமல் இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய வார்த்தை அதற்கு சான்றாக இருக்கின்றது. ஜாலிக்கல் கிதாபுல் லா ரைப. எனவே அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கின்ற நாம், அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட மதம் என்பதை அறிந்திருக்கக்கூடிய நாம், நாங்கள் இந்த இஸ்லாத்தில் இருக்கின்றோம். அந்த மதம் தான் இந்த இஸ்லாம். இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் தற்காலத்திலே மாற்று மதத்தவர்களுடைய, ஏனைய மதத்தை பின்பற்றக்கூடியவர்களுடைய ஒரு சில விடயங்களை நாங்கள் என்ன செய்கின்றோம், எங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே அல்லாஹ் மூலமாக வஹி அருளப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை போதித்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலே அவர்களிடத்தில் இணை வைப்பாளர்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் தற்போது இருக்கின்ற காலப்பகுதி போன்று நாங்கள் கொஞ்சம் பேர் என்ன இஸ்லாத்தை ஏற்றுக் கொண்டிருக்கின்றோம், நாங்கள் கொஞ்சம் இன்னும் ஒரு சிலர் யூத மதத்தை பின்பற்றுகின்றார்கள், இன்னும் ஒரு சிலர் கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுகின்றார்கள், இன்னும் ஒரு சிலர் இந்து மதத்தை பின்பற்றுகின்றார்கள். இவ்வாறு இருக்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை ஜீரோவில் இருந்து என்ன செய்கின்றார்கள், ஆரம்பிக்கின்றார்கள். அந்த ஆரம்பிக்கின்ற சந்தர்ப்பத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்வேறுபட்ட நெருக்கடிகள் வருகின்றது. இந்த மதத்தை பின்பற்றுவதால், இந்த இஸ்லாத்தை துளிர்விட விடுவதால் அவர்களுக்கு மாற்று மதத்தவர்களால், இணை வைப்பாளர்களால் பல்வேறுபட்ட இன்னல்களும் துன்பங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகின்றது. எவ்வாறுபட்டது? அந்த மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் ரசூலுல்லாஹ்விடம் வந்து பல்வேறுபட்ட இன்னல்கள் கொடுத்து பார்த்தார்கள். ரசூலுல்லாஹ் அசைவதாக தெரியவில்லை. இறுதியாக ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு போவோம், இந்த மார்க்கத்தை ஒரு சமாதான அடிப்படையில் வென்றுவிட முடியும் என்று அவர்கள் நம்பி ரசூலுல்லாஹ்விடம் நாடுகின்றார்கள். ரசூலுல்லாஹ்விடம் நாடி ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு ஒப்பந்தம் போடுகின்றார்கள். எவ்வாறு சொன்னால், நாங்கள் உங்களுக்கு என்ன செய்கின்றோம், எல்லா விதமான செல்வங்களையும் தருகின்றோம், எல்லா விதமான எங்களிடம் இருக்கக்கூடிய பெண்களை உங்களுக்கு திருமணம் முடித்து தருகின்றோம், அதுபோன்று நாங்கள் எங்களுடைய மதத்தை பின்பற்றுவதை நீங்கள் தடுக்க கூடாது.
நாங்கள் எங்களுடைய மதத்தை பின்பற்றுவது சம்பந்தமாக நீங்கள் விமர்சிக்க கூடாது என்று ரசூலுல்லாஹ்விடம் ஒரு ஒப்பந்தத்தை போடுகின்றார்கள். அவ்வாறு ஒப்பந்தம் போடுகின்ற போது அல்லாஹ்விடம் இந்த விடயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு விடுகின்றார்கள். அல்லாஹ் வஹி அருளுகின்றான். இந்த விடயத்துக்காக வேண்டிய ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் என்ன செய்தான்? சூரத்துல் காஃபிரூன் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தை இறக்குகின்றான். அந்த வச அந்த அத்தியாயத்தில் முக்கியமான ஒரு வசனத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதுதான் கடைசியான வசனம். இறுதியாக அந்த அத்தியாயம், என்னுடைய மார்க்கம் எங்களுக்கு, உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, இது எல்லோருக்கும் தெரியும். இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அந்த வைத்த அந்த உடன்படிக்கைக்காக அவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு பதில். அல்லாஹ் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கின்ற ஒரு பதில். இந்த பதில் எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். மாறாக இந்த உலகத்திலே தற்போது இந்த இலங்கையிலே வாழக்கூடிய நாங்கள் இந்த வசனத்தை என்ன செய்கின்றோம்? விட்டு விடுகின்றோம். எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு என்னத்துக்காக? இந்த மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுவதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எங்களுக்கு தந்திருக்கின்றார்கள். நாங்கள் இதனை விட்டுவிட்டு இன்னொரு செயற்பாடுகளை, அவர்களுடைய மார்க்க விடயங்களை எங்களுடைய மார்க்கமாக எடுத்துக் கொள்கின்றோம். அவர்களுடைய மார்க்க கொண்டாட்டங்களை எங்களுடைய கொண்டாட்டங்களாக எடுத்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், பல்லின மக்கள் வாழ்கின்ற ஒரு நாடு. பல்வேறுபட்ட மதங்கள், பௌத்தர்கள் இருக்கின்றார்கள், இந்துக்கள் இருக்கின்றார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள், அதுபோன்ற முஸ்லிம்கள் நாங்கள் இருக்கின்றோம், அதுபோன்ற பரங்கியர்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள். எல்லா மதமும் இருக்கின்றது. இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட மதங்கள் இருந்தாலும் அவரவர் அவருடைய மத மத விடயங்களை, மதம் சார்ந்த விடயங்களை அவர்கள் பின்பற்றுவதற்கு இந்த இலங்கை அரசாங்கத்தில் எல்லா விதமான சுதந்திரங்களும் உண்டு. ஆனால் இந்த இலங்கை சட்டத்தை மதித்தவர்களாக நாங்கள் எல்லோரும் எங்களுடைய மத அனுஷ்டானங்களை செய்வதற்கு நாங்கள் இந்த நாட்டால் என்ன செய்யப்பட்டிருக்கின்றோம், சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு மதத்தையும் நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று என்ன செய்ய என்பது இந்த நாட்டிலே இல்லை.
ஆனால் அவ்வாறு திணிப்பு இல்லாமல் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் கூட மாற்று மத விடயங்களை நாங்கள் என்ன செய்கின்றோம், தானாக மனமுவந்து செய்கின்றோம் என்று சொன்னால் இந்த நிலை இஸ்லாத்தின் பார்வை எவ்வாறு பார்க்கப்படுகின்றது? இந்த நாட்டிலே பல்வேறுபட்ட சமூகங்கள் வாழ்கின்றது. எங்களுக்கு என்று சொல்லி உதாரணமாக முஸ்லிம்களாக இருந்தால் அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு கோட்பாடு இருக்கின்றது. இவ்வாறுதான் வாழ வேண்டும், இவ்வாறு அவர்களுக்கான மத அனுஷ்டானங்கள் இருக்கின்றது, இவ்வாறு அவர்களுக்கான சிறப்பான நாட்கள் இருக்கின்றது. அதுபோன்று பௌத்த மதத்தினரிடம் அவர்களுக்கென்று சொல்லி ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. அவர்கள் இவ்வாறுதான் அவர்களது வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலை இருக்கின்றது. ஒவ்வொரு மதத்தினருக்கும் அவர்களுக்கான பல்வேறு கட்டுக்கோப்புகள் இருக்கின்றன. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்காலத்திலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம், இந்த நாட்டிலே வாழக்கூடிய ஒரு மதம்தான் கிறிஸ்தவ மதம். இந்த கிறிஸ்தவ மதத்தினரை எங்களுடைய சமூகம் தற்சமயத்திலே அதிகம் அதிகமாக பின்பற்றக்கூடியவர்களே எல்லா மதத்தினருடைய விடயங்களையும் சார்ந்து சார்ந்து போகின்றார்கள். ஆனால் மார்க்க விடயங்களில் தற்போது தற்காலத்திலே இந்த கிறிஸ்தவ சமுத சமுதாயத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றார்கள். என்ன காரணம் என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு தெரியும் கிறிஸ்தவர்களுடைய அந்த மனோநிலையை பொறுத்த வரைக்கும், அவர்களது மார்க்க விடயத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது கிறிஸ்துமஸ் என்று ஒரு பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. நமக்கு தெரியும், அது அவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் சரியாக இருக்கலாம். ஆனால் ஒரு முஃமினுடைய பார்வையில், ஒரு முஸ்லீமுடைய பார்வையில் இந்த விழாவை நாங்கள் எவ்வாறு அணுக வேண்டும், எங்களுடைய வகிவாகங்கள் எவ்வாறு இதில் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து செயற்பட வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வரலாறை கூறியிருக்கின்றானா? இல்லை. பிறந்த வரலாறு எவ்வாறு பிறந்தார், யாருக்கு பிறந்தார், எந்த நேரத்தில் பிறந்தார், எந்த காலத்தில் பிறந்தார், இதை அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடவில்லை. மாறாக அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த வரலாறை குறிப்பிடுவதற்காக, அவரால் அவரது வரலாற்று பின்னணிகளை குறிப்பிடுவதற்காகவே ஒரு அத்தியாயத்தை முழுவதுமாக சூரத்துல் மரியம் என்று செல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை முழுவதுமாகவே இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிறிஸ்தவர்கள் இயேசு என்று அழைக்கின்ற அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரகாரம் நாங்கள் ஒவ்வொருவரும் நபிமார்களை ஈமான் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். மாற்று மதத்தவர்கள் அறிந்திருப்பதை விட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாங்கள் அவரை பற்றி அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றார், லம் யலித் வலம் யூலத். நமக்கு தெரியும், எல்லோரும் ஓதுகின்றோம், நமக்கு தெரிந்த ஒரு வசனம். அல்லாஹ் யாரால் பெறப்படவும் இல்லை, யார் யாரையும் பெறவும் இல்லை. நாம் ஓதிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மகனாக ஒருவருக்கு பிறந்தார். யாருக்கு? இறைவனுக்கு மகனாக பிறந்தார் என்று சொல்லி அவர்கள் அவர்களது அடிப்படையில் அவர்கள் ஈமான் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய மனோநிலை எவ்வாறு இருக்க வேண்டும்? இந்த நிலையை நாங்கள் எவ்வாறு கொண்டாடுகின்றோம்? இந்த விழா அவர்களால் எடுக்கப்படுகின்றது. அவர்களுடைய மத நம்பிக்கை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனது குமார், இறைவனது பிள்ளை என்று சொல்லி ஈமான் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடும் போது சூரத்துல் மரியமிலே தொண்ணூத்தி இரண்டாவது வசனம், தொண்ணூறு தொடக்கம் தொண்ணூத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த ஒரு விடயம் இந்த ஒரு விடயம் ஒரு முஃமினை பொறுத்த வரைக்கும் ஒரு பாவமாக பார்க்கப்பட வேண்டிய விடயம். அல்லாஹ்வுக்கு ஒரு குமாரன் இருக்கின்றார் என்பது அல்லாஹ்வை அல்லாஹ்வுக்கு நிகராக அல்லாஹ்வுடைய படைப்பில் அல்லாஹ்வை நாங்கள் எந்த அளவு ஈமான் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வை யாராலும் கற்பனை செய்ய முடியுமா? அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கின்றது, நாங்கள் கற்பனை செய்ய முடியாது. அல்லாஹ் என்பவன் ஒரு படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றவன் எவ்வாறு பட்டவன் என்பதை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு ஒரு குமாரன் இருக்கின்றார் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றானே, அல்லாஹ்வுக்கு எவ்வாறு கோபமான ஒரு விடயம் தெரியுமாமா? சூரத்துல் மரியமிலே அல்லாஹ் தொண்ணூறாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான், எந்த அளவுக்கு கோபமான விடயம் என்று சொன்னால் அல்லாஹ் இதன் நிமித்தம் உங்களுக்கு எவ்வாறுபட்ட தண்டனையை ஏற்படுத்துவான் தெரியுமா? வானத்தை அப்படியே என்ன செய்துவான், உடைத்து விடுவான். அந்த விஷயத்துக்காக அல்லாஹ் வானத்தை அப்படியே உடைத்து விடுவான். அதுபோன்று பூமியை அவ்வாறு பிளந்து விடுவான். அவ்வாறு மலைகளை சுக்குநூறாக நொறுக்கி உடைத்து விடுவான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு விடயம்! இந்த விடயத்துக்காக அல்லாஹ் இவ்வாறுபட்ட தண்டனைகளை இந்த உலகத்திலே ஏற்படுத்தி விடுவான் என்று சொன்னால், இந்த நாளை, இந்த விடயத்தை, இந்த மார்க்க விடயத்தை நாங்கள் எவ்வாறு பயந்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
அது ஒன்றுதான். அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் மாயிதாவிலே நூத்தி பதினாறாவது வசனத்தில் இந்த மதம் சம்பந்தமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களது அந்த மார்க்க விடயம் சம்பந்தமாக குறிப்பிடும் போது அல்லாஹ் மறுமையில் அழைப்பான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்து அழைத்து கேட்பானாம், மரியமுடைய மகனே, நீ என்ன செய்தாய்? உன்னையும் உனது தாயையும் வணங்குமாறு நீ கட்டளையிட்டாயா? உனது சமூகத்துக்கு நீ வணங்குமாறு கட்டளையிட்டாயா என்று அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூப்பிட்டு விசாரிப்பான மறுமையில். இதை கேட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்களாம், யா அல்லாஹ், அதற்கு தகுதியானவன் நீதான், நான் அவ்வாறு கூறவில்லை என்பதற்கு நீதான் சாட்சியாளன் என்பதாக அல்லாஹ் கூறுவான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட இவ்வாறு கூறுகின்றார்கள் என்று சொன்னால், இந்த கிறிஸ்தவ மதத்தினுடைய அந்த நிலை சம்பந்தமாக ஒரு முஃமினுடைய பார்வை எவ்வாறு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றார். அவ்வாறு குறிப்பிடும் போது அதன் அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்து கொள்ள வேண்டும்? ஈமான் கொண்டிருக்க வேண்டும். மாறாக இந்த நாள் கிறிஸ்துமஸ் தினம் நமக்கு தெரியும். இந்த கிறிஸ்துமஸ் தினத்திலே ஒரு முஃமின் எவ்வாறு இதை பார்க்க வேண்டும்? கிறிஸ்துமஸ் தினம் என்று சொன்னால் என்ன? அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த இயேசு பிறந்த ஒரு நாள். இயேசு பிறந்த நாள் யாரு? அல்லாஹ்வுக்கு, இறைவனுக்கு இயேசு பிறந்த ஒரு நாள். அன்பார்ந்த சகோதரர்கள், எவ்வாறுபட்ட ஒரு பாரதூரமான ஒரு விஷயம்! அல்லாஹ்வுக்கு பிள்ளை பிறந்த ஒரு தினம் எப்படி இருக்கும் நமக்கு? அல்லாஹ் லம் யலித் வலம் யூலத் என்று ஈமான் கொண்டிருக்கின்றோம். அவ்வாறுபட்ட ஒரு முஃமினாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ்வுக்கு பிள்ளை பிறந்த ஒரு தினத்தை கொண்டாடுகிறார்கள், நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம் என்று சொன்னால், நாங்கள் வாழ்த்துக்கள் கூறுகின்றோம் என்று சொன்னால், எங்களது மனோநிலை எவ்வாறு இருக்கும்? இதை புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும், இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்கள் பல்வேறுபட்ட விடயங்களை சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த செய்கின்ற விடயங்கள் மார்க்க வரையறைக்கு உட்பட்டதா என்று பார்க்கின்ற போது அதிகமான விடயங்கள் மார்க்க வரையறைக்கு உட்பட்டதாக இல்லை. அதிகமான விடயங்கள், உதாரணமாக ஒரு சில விடயங்களை பார்ப்போம். அதாவது மத நல்லிணக்கம் என்ற பெயரிலே, மத நல்லிணக்கம் என்ற பெயரிலே எங்களுடைய முஸ்லிம் உம்மத்தினர், முஸ்லிம் பேர் தாங்கியலாக இருக்கக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு படி மேல போய் மார்க்கத்தை கற்றவர்கள் என்று செல்லக்கூடியவர்கள் கூட மத நல்லிணக்கம் என்கின்ற அடிப்படையிலே எங்களுடைய சகோதரர்கள் என்ன செய்கின்றார்கள், அவ்வாறுபட்ட கிறிஸ்தவ விழாக்களிலே, கிறிஸ்துமஸ் விழாக்களிலே கலந்து கொள்கின்றார்கள் என்று சொன்னால் எந்த அளவு ஈமான். ஏற்கனவே பார்த்தது போன்று ஒரு அல்லாஹ்வுக்கு பிள்ளை பிறந்தது என்று சொல்லி ஒரு தினத்தை கொண்டாடுகின்றார்கள். ஒரு முஸ்லீமால், ஒரு முஃமினால் இந்த வார்த்தையை ஜீரணிக்க முடியுமா? ஆனால் அவ்வாறுபட்ட ஒரு விழாவில் ஒரு மதத்தை பிரதி பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய நான் அந்த இடத்தில் கலந்து கொள்கின்றேன் என்று சொன்னால் எனது ஈமானுடைய அந்தஸ்து என்ன சகோதரர்கள்? நாங்கள் எந்த நிலையில் இருக்கின்றோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றார், நீங்கள் மார்க்க விடயங்கள், அல்லாஹ்வுடைய வசனங்கள் பகிஷ்கரிக்கப்படுகின்ற சபைகளிலே, நிராகரிக்கப்படுகின்ற சபைகளிலே நீங்கள் அமராதீர்கள். லா தக்உது என்று சொல்கிறார். நீங்கள் அந்த இடத்திலே அமரக்கூட வேண்டாம் என்று சொல்கின்றார்கள் என்று சொன்னால், நாங்கள் மத நல்லிணக்கம் என்கின்ற அடிப்படையிலே அந்த இடத்தில் போய் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், மத நல்லுறவு இனங்களுக்கிடையிலே நாங்கள் தற்போது அனர்த்த நிலைமையில் கூட மாற்று மத சகோதரர்களுக்கு உதவிகள் செய்தோம். அதுபோன்று அவர்கள் எங்களுக்கு உதவிகள் செய்தார்கள். அதுபோன்று ஏனைய உதவிகளை செய்வது அயல் வீட்டில் இருந்தால் அவர்களுக்குரிய கடமைகள் என்றே இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள். அவ்வாறு இருந்தும் இன நல்லுறவு என்பது வேறு, ஆனால் மத நல்லிணக்கம் என்பது எமது மார்க்கத்தில் கிடையாது. மத நல்லிணக்கம் என்ற பெயரிலே இவைகளை செய்வோமேயானால் அல்லாஹ்வினுடைய தண்டனைக்கு நாங்கள் உள்ளாகுவோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்தை நாங்கள் தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய அந்த விடயம் அல்லாஹ்வுக்கு மிகவும் கோபமான ஒரு விடயம். அல்லாஹ்வுடைய வசனங்கள் நிராகரிக்கப்படுகின்றன என்று சொன்னால் கூட அவர்கள் என்ன செய்வார்கள், அதை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், ஆனால் இந்த விடயம் அல்லாஹ்வுக்கு மிகவும் கோபமான ஒரு விடயம். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது, அல்லாஹ்வை அந்த இடத்தில் விமர்சிப்பது, அல்லாஹ்வுடைய அந்த சிபாத்துக்களில் இல்லாத விடயங்களை கூறுவது, அந்த இடத்தில் அமர்வது என்பது எங்கள் ஒவ்வொருவருக்கும் தடுக்கப்பட்ட ஒரு விடயம் சகோதரர்களே. அதை தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் இருப்போமாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் மாற்று மதத்தவர்களுடன் ஒப்பாகின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. நபி அவர்களை சார்ந்தவர் இல்லை என்று சொன்னால் அவர் நபி அவர்களோட அந்த மார்க்கத்தை சார்ந்தவராக மாட்டார், நபி அவர்களோடு அந்த இஸ்லாமிய மதத்தை பின்பற்றியவராக மாட்டார் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கிறிஸ்தவ கிறிஸ்துமஸ் தின விழாக்களிலே எங்களுடைய சகோதரர்கள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நாடிய ஒரு சிலரை தவிர அதிகமானவர்கள் என்ன செய்கின்றார்கள், இந்த கிறிஸ்துமஸ் விழாக்களில் கலந்து கொள்வதற்காக மாற்று மத சகோதரர்களுடைய அந்த வணக்க ஸ்தலங்களுக்கு பக்கத்தில் சென்று அவர்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய அந்த விழா விழாக்களில் முற்றுமுழுதாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் செல்வது போன்றும் யார் மாற்று மதத்தவர்கள் போன்றும் அவர்களை செயற்பாடுகளை அவர்களை விழாக்களில் கலந்து கொண்டு அவர்கள் செய்கின்றார்களோ அவர்களும் அவர்களை போன்றவர்கள் தான். யார் அந்த மாற்று மதத்துக்கு ஒப்பாகின்றாரோ அவர்களும் அவர்களை போன்றவர்கள் என்று சொன்னால் எந்த அளவு பாரதூரமான ஒரு விடயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்களும் கிறிஸ்தவ மதத்துடன் ஒப்பாகின்றோமா? அவர்களை போன்றுதான். அதுபோன்று இந்து மதத்துடன் ஒப்பாகின்றோமா? அவர்களை போன்றுதான் நாம். பௌத்த மதத்துடன் ஒப்பாகின்றோமா? அவர்களை போன்றுதான் நாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் எங்களில் எத்தனை பேர் அந்த கிறிஸ்துமஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உடுப்பு போட்டிருக்கிற அந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கு பக்கத்துல போய் நின்று எத்தனை பேர் போட்டோ அடிச்சு போடுறோம்? அந்த கிறிஸ்துமஸ் மரத்துக்கு பக்கத்துல நின்று எத்தனை பேர் போட்டோ அடிச்சு போடுறோம்? இதெல்லாம் அவர்களுடைய கலாச்சாரம். அவர்களை பொறுத்த வரைக்கும் அது சரி, அவர்கள் செய்யட்டும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வின் அந்த வழிப்பிரகாரம் வாழ்ந்து அதன் பிரகாரம் மரணிக்க இந்த உலகத்தில் படைக்கப்பட்டவர்கள். எனவே இந்த மார்க்கத்தை சரியான முறையில் பின்பற்றக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அது ஒன்றுதான் இந்த கிறிஸ்துமஸ் தினம் என்று என்று வருகின்ற போது எங்களுடைய கடைகளில், அதிகமான கடைகளில் இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுவதற்கான அந்த விடயங்களை ஏற்பாடு செய்து கொடுக்கக்கூடியவர்களாக, பணம் வாங்கியோ பணம் வாங்காமலோ அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய இந்த இந்த நாட்டிலே வாழக்கூடியவர்கள் முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள், தமிழவர்கள் இருக்கின்றார்கள், அதுபோன்று எல்லா மதத்தினரும் இருக்கின்றார்கள். அவர்களுடைய மத அனுஷ்டானங்கள் என்று வருகின்ற போது அதற்கான விடயங்களை நாங்கள் அவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. உதாரணமாக ஒரு பேனர் அடிச்சு கொடுக்கலாம், அல்லது அவர்களுக்கு ஏதாவது கிறிஸ்துமஸ் தினத்துக்கான ஏதோ ஒரு விடயங்களை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கலாம். அதெல்லாம் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் அறிந்த ஒரு இமாம் தான் உசைமின் இமாம். அவர் என்ன செய்கின்றார்? இப்னு உசைமின் என்று சொல்லக்கூடிய இமாம் இதை எவ்வாறு பார்க்கின்றார் என்று சொன்னால், அவரை ஃபதாவா என்ற கிதாபிலே குறிப்பிடுகின்றார். இந்த விஷயம் எந்த அளவுக்கு பாரதூரமா என்று சொன்னால், குஃபுர் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தை அவர் வழங்குகின்றார். குஃபுர் என்று சொன்னால் இறை நிராகரிப்பு. அல்லாஹ்வை நிராகரித்த ஒருவர் தான் இந்த விடயத்துக்கு உதவி செய்வார். அவ்வாறு உதவி செய்தாரானால் அவர் இறைவனை நிராகரித்தவராவார் என்பதாக இமாம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விடயத்தை விட்டும் நாங்கள் பாதுகாப்பு பெறக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதுபோன்றுதான் இந்த விழாக்களிலே அவர்கள் ஏற்பாடு செய்கின்ற அந்த உணவு வகைகளை எங்களுக்கு வழங்கினால், வழங்கப்பட்டால் நாங்கள் அவர்களுக்கு அயலில் இருக்கலாம், அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் இருக்கலாம், அவர்களோடு வகுப்புகளில் படிக்கக்கூடியவர்கள் இருக்கலாம், அவர்களோடு காரியாலயங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கலாம். அவ்வாறுபட்டவர்கள் அந்த நிலையிலே அவர்கள் எங்களுக்கு ஒரு உணவை கொண்டு வந்து தருகின்றார்கள் என்று சொன்னால், அந்த உணவுகளை ஏற்பாடு செய்து தருகின்றார்கள் என்று சொன்னால், அந்த உணவுகளை நாங்கள் சாப்பிட முடியுமா என்று பார்க்கின்ற போது அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் இந்த இடத்தில் இரண்டு விதமாக நோக்க வேண்டும். ஒன்று, அந்த உணவு அவர்களுடைய கடவுளுக்கு படைக்கப்பட்டதாக இருந்தால், அல்லது அந்த விழாவுக்காக அவர்கள் அந்த உணவை தயார் செய்திருந்தால் அந்த உணவை நாங்கள் சாப்பிட முடியாது. என்னென்று சொன்னால், ஒரு பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து கேட்கின்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், உம்முல் முஃமினீனே, எங்களுக்கு மாற்று மதத்தவர்கள் அவர்களுடைய அந்த மத அனுஷ்டானங்கள் நடக்கின்ற அந்த தினத்திலே எங்களுக்கு பல்விதமான இனிப்பு பண்டங்களையும் சாப்பாடுகளையும் தருகின்றார்கள். ஆனால் அந்த சாப்பாடுகளை நாங்கள் சாப்பிட முடியுமா என்று கேட்கின்ற போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அவர்கள் அறுப்பவைகள் அதுபோன்று அவர்களுடைய கடவுளுக்கு படைக்கின்ற உணவுகளை நாங்கள் சாப்பிட முடியாது. மாறாக அவர்கள் ஏதாவது ஒரு பழத்தை தந்தால் நாங்கள் என்ன செய்ய முடியும், சாப்பிட முடியும் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். இதிலிருந்து இமாம்கள் குறிப்பிடும் போது நாங்கள் அவர்கள் கடவுளுக்கு படைத்தது அல்லது அந்த விழாவுக்காக அந்த கொண்டாட்டத்துக்காக அவர்கள் சமைத்த உணவு அல்லாமல் எங்களுக்காக அவர்கள் பறித்து எங்களுக்காக அவர்கள் அவர் ஒரு சாப்பாடை என்ன செய்கின்றார்கள், எனது சகோதரர் இருக்கின்றார் என்று சொன்னால் அதற்காக அவர்கள் என்ன செய்யலாம், ஆக்கி தந்தார்கள் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாமே தவிர அது அல்லாம அவர்களை கடவுளுக்கு படைக்கப்பட்ட உணவுகளை நாங்கள் சாப்பிட முடியாது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசிக்க முடியும், நாம் என்ன செய்வது, அவர்களை மனசு உடைக்கலாமா?
மாற்று மதத்தவர்கள் தானே, எங்களோட வேலை செய்கிறவர்கள், நல்ல முறையில் பழகுபவர்கள், ஒருபடி மேலாக சென்று எங்களை விட நல்லவர்களாகவும் அவர்கள் இருக்கலாம். அவ்வாறுபட்டவர்கள் மனசு நம்ம எப்படி உடைக்கிறோம் என்று சொல்லி நாம் யோசிக்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒன்றை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்களும் ஆபீஸ்ல இணைஞ்சார்கள், வேலைஞ்சார்கள் தான், நாங்களும் காலேஜில் படிச்சார்கள் தான். எல்லா விடயங்களையும் நாம இணைஞ்சிருக்கோம். மாற்று மத சகோதரர்கள் இதுவரைக்கும் நம்மள நட்புட இருக்காங்க. அவர்களிடத்தில் கூறினால் அழகாக ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நிலைதான் எங்களுடைய மார்க்கத்தினுடைய கட்டளை, இதுதான் எங்களுடைய ஈமான், இதுதான். இந்த அடிப்படையில் இருந்தால் நாங்கள் என்ன செய்வோம்? உங்களோட சாப்பாடுகளை சாப்பிடுவோம். இந்த அடிப்படையில் இருந்தால் உங்களோட நாங்கள் கலந்து பேசுவோம். இவ்வாறு இருந்தால் நாங்கள் உங்களோட நல்ல முறையில் நடந்து கொள்வோம். இவ்வாறு கூறுகின்ற போது அவர்கள் புரிந்து கொள்வார்கள். தற்காலத்திலே நாம அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள், கோவிச்சு கொள்வார்கள், இப்படிலாம் யோசிக்க தேவை. சென்னால் புரிந்து கொள்வார். இரவு கூட ஒரு நண்பர் என்ன கோல் பண்ணார், மாற்று மதத்தவர், கிறிஸ்தவ மதத்தவர், அவரிடம் விடயங்களை செல்கின்ற போது ஒத்துக்கொண்டார். ஏன்னா எனக்கு சில விஷயங்கள் அவற்றுக்கு தேவைப்பட்டுச்சு. அதை கேட்பதற்காக எடுத்த போது அவர் அவரது விடயத்தை கூறினார், நான் எனது விடயத்தை கூறினேன். செல்கின்ற விடயத்தை கேட்கக்கூடியவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், கிரகிக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். நாம் வெறுமனே அவர்கள் கோவித்துக் கொள்வார்கள், அவர்களுக்கு ஒரு கிரீட்டிங் கார்டு செஞ்சு அனுப்பாட்டி கோவித்துக் கொள்வார்கள் தானே, நாம என்ன செய்யற செஞ்சு அனுப்புறது, இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லை சகோதரர்கள், இதெல்லாம் மார்க்கத்துக்கு முரணானது. நான் ஏற்கனவே சொன்னது போன்று அல்லாஹ்வுக்கு பிள்ளை பிறந்த ஒரு தினமாக அவர்கள் கொண்டாடுகிறார்கள். அல்லாஹ்வுக்கு பிள்ளை பிறக்காது, அல்லாஹ் இணை துணை அற்றவன் என்கிற விடயத்தை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த அடிப்படையில் எங்களது வாழ்க்கை வழிமுறைகளை ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக, இந்த நாளிலே எங்களை ஈமானை பாதுகாக்கக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். அவ்வாறு வட்டவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வழங்கிய இந்த மார்க்கத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் இருந்துவிட்டு மரணிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். நாங்கள் கூற வேண்டிய ஒரே வார்த்தை லக்கும் தீனுக்கும் வலியது. உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு. அதைத்தான் இந்த நாடும் கூறுகின்றது. உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, நீங்கள் உங்களுடைய அனுஷ்டானங்களை செய்யுங்கள், அவர்களுடைய மார்க்கம் அவர்களுக்கு. அதுபோன்று எங்களது வாழ்க்கைகளை நாங்கள் ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.